அதிகாலையில் கேட்ட பிளறல் சத்தம், அரண்டு போயெழுந்த மூதாட்டி. அடுத்து நடந்த அதிர்ச்சி சம்பவம், நெஞ்சையுலுக்கும் சிசிடிவி காட்சிகள், கோரிக்கை வைக்கும் ஊர் மக்கள், நடுங்கி கிடக்கும் கரடிமடை. கோவை மாவட்டம் மதுக்கரை வனச்சரகத்திற்கு உட்பட்டது கரடிமடை. இப்பகுதியை அடுத்த ஆலந்துறை, தீத்திப்பாளையம் போன்ற சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே காட்டு யானைகள் நடமாட்டம் குடியிருப்பு பகுதியில் அதிகம் காணப்படுகிறது. அப்படி வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் உணவு தேடி பயிரிடப்பட்டுள்ள வாழை, தென்னை உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்துவதாகவும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து தாக்குவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் எப்போது வேண்டுமானாலும் காட்டு யானைகள் ஊருக்குள் வரும் என்ற அச்சத்தில் அப்பகுதி மக்கள் வசித்து வருகின்றனர். மதுக்கரை வனத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளும் தொடர்ந்து ரோந்து பணிகளை மேற்கொண்டு வனவிலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் மதுக்கரை வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியான கரடிமடை கிராமத்திற்குள் திடீரென ஆண் காட்டு யானை ஒன்று நள்ளிரவில் உலா வந்துள்ளது. முதலில் பிளேக் மாரியம்மன் கோவில் பகுதியில் விஷ்ணு என்பவரது தோட்டத்திற்குள் அதிகாலை புகுந்து ஒற்றை ஆண் காட்டு யானை உணவு தேடி அலைந்துள்ளது. அப்போது வீட்டின் வெளியில் தூங்கிக் கொண்டிருந்த எழுபது வயதான நாகம்மாள் என்ற மூதாட்டி யானையின் பிடலில் சத்தம் கேட்டு அரண்டு நிற்க, மூதாட்டியை கண்ட ஆண் யானை ஆக்ரோஷமாக அவரை தாக்கியது. அதில் தோட்டத்து வீட்டு வாசலில் தூக்கி வீசப்பட்ட நாகம்மாள் நல்வாய்ப்பாக சிறிய காயங்களுடன் உயிர் பிழைத்தார். ஆனால் அப்போதும் கோபம் தணியாத ஒற்றை காட்டு யானை அருகில் இருந்த மற்றொரு வீட்டினுள் நுழைந்துள்ளது. அங்கு வீட்டிலிருந்த அரிசியை காட்டு யானை எடுக்க முயன்ற நிலையில் வீட்டின் உள்ளே தூங்கிக் கொண்டிருந்த தனலட்சுமி, சத்யா என்ற இருவர் மயிரிழையில் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இதனிடையே காட்டு யானையின் அட்டகாசம் குறித்து வனத்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறையினர் காட்டு யானையை காட்டிற்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். சில மணி நேரம் நடந்த இந்த முயற்சியில் வெற்றிகரமாக காட்டு யானை வனத்திற்குள் விரட்டி அடிக்கப்பட்டது. இதனிடையே காட்டு யானை தாக்கியதில் காயமடைந்த மூவரும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து ஒற்றை யானையின் நடமாட்டத்தை வனத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். உணவு தேடி கிராமத்திற்குள் நுழைந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறை நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தொடர்ந்து வனத்தை ஒட்டியுள்ள கிராம மக்கள் கோரிக்கை வைத்து வருவதாகவும், ஆனால் அடுத்தடுத்து வனவிலங்குகள் தாக்குதல் குடியிருப்பு பகுதியில் அதிகரித்து வருவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இதனிடையே கரடிமடை பகுதியில் உணவு தேடி வீட்டிற்குள் நுழைய முயன்ற ஒற்றை காட்டு யானை மூதாட்டியை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதையடுத்து பேசிய அப்பகுதி விவசாயிகள், கரடிமடை, ஆலந்துறை, தீத்திப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக இரவு நேரங்களில் காட்டு யானைகள் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிகளில் உலா வருகின்றன. அவ்வாறு வரும் காட்டு யானைகள் அப்பகுதியில் பயிரிடப்பட்டுள்ள வாழை, தென்னை உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்துவதோடு அங்குள்ள தண்ணீர் குழாய்களை சேதப்படுத்தி வருவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. வன எல்லைகளை ஒட்டியுள்ள தோட்டங்களுக்கு வரும் யானைகள் அங்கு மாட்டிற்காக வைக்கப்பட்டுள்ள தவிடு, புண்ணாக்கு உள்ளிட்ட தீவனங்களையும் சாப்பிட்டு செல்கிறது. வனத்துறை அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து எங்களை காப்பாற்ற வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். கோவை மாவட்டம் கரடிமடை பகுதியில் வீட்டிலிருந்த மூன்று பேரை காட்டு யானை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.